நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். முருகன் இதை சொல்லி சொல்ல வேண்டியிருக்கு இந்த வீடியோவில் ரெண்டு தடவை. ஏம்னா இன்றைக்கி நம்ம பேச போகிற விஷயம் வந்து எங்கள் மனசை புண்படுத்திட்டா, ஐயையோ எங்கள் மனசை புண்படுத்திட்டா அப்படின்னு ஒரு கூட்டம் கதறிக்கிட்டு இருக்குது. என்னடா நடந்துச்சு அப்படின்னா, தம்மா துண்டு லட்டுக்கு பஞ்சாயத்து பண்ணிகிட்டு இருக்காங்க. தம்மா துண்டு லட்டுக்கு பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்காங்க. பஞ்சாமிரத்தில் கலந்துருப்பாங்க அப்படின்னு ஒரு ஆள் பேசி ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்காப்புல. ஸோ இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது நாட்டுக்குள்ளே. மதம் அப்படின்ற விஷயத்தை வச்சு இங்கே ஒரு கூட்டம் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். எப்படியாவது அரசியலில் கால் வச்சிடணும், மக்கள் மனதில் இடம் பிரிச்சிடணும் அப்படின்னு நினைக்கிற இந்த கூட்டங்கள் அரசியலுக்காக மதத்தை வியாபாரப்படுத்துது. மக்களுடைய உணர்வை தூண்டி அதன் மூலமாக தனக்கான ஆதரவாளர்களை பெருக்கிக் கொள்ளுது. அந்த வரிசையில் இந்த லட்டு மேட்ரு இணைஞ்சிருக்குதுங்க. இந்த லட்டில் என்னத்தை கலக்கிறாங்க, எதை கலந்தாங்கன்னு நமக்கு தேவையில்லை. அதை கலந்தால் கலந்துட்டு போகிறாங்க, கலக்காம போனால் போயிட்டு போகிறாங்க. அது ஏன்னு கேட்க வேண்டியது அங்கே உட்காந்துருக்கிற கடவுள் தான். ஆனால் அதை விட்டுவிட்டு இந்த பயில என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த படியை கோயில் படியை கழுவுறாங்க, கோமியத்தை தொளிச்சை புனிதப்படுத்துகிறாங்க. இதெல்லாம் பண்ணிவிட்டு நாங்கள் வந்துட்டு கோவில் புனிதத்தை காப்பாற்றுறோம், உங்களுக்கு மதம்னா என்னன்னு தெரியுமா அப்படின்றாங்க, பாடம் எடுக்கிறாங்க. அதெல்லாம் விட என்ன கோவில் படியை கழுவி இது பண்ணிவிட்டு ரொம்ப இருபது நாளோ பதினோரு நாளோ உண்ணாவிரதம் இருக்கிறாங்க, விரதம் இருக்கிறாங்க, கோவிலினுடைய புனிதத்தன்மையை காப்பாற்றுறாங்க. எங்கிருந்துடா வர்றீங்க, யாருடா நீங்களன்னு கேட்டிங்கன்னா பாலிட்டிக்ஸ், அரசியல் அப்படின்றாங்க. இந்த வந்துருச்சுல ஒரு வருஷத்தில் எலெக்ஷனு, ஆட்டத்தை ஆரம்பிக்கிறாங்க. தேர்தல் களத்திற்கு கடவுளை ஒரு கருவியாக பயன்படுத்திக்கிறாங்க இந்த அயோக்கியர்கள். இந்த அயோக்கியர்கள் அப்படின்னு சொல்லும்போது ஆந்திர அரசியலில் நமக்கு என்னப்பா பிரச்சனை அப்படின்னு பார்த்தா, ஆந்திர அரசியல் எக்கிட்ட நடந்துட்டு போகுது. ஆனால் தமிழகத்தில் இருக்கிற பெரும்பாலான பல படித்த முட்டாள்களும் சரி, படிக்காத அறிவாளிகளும் சரி, என்ன பண்ணுறாங்கன்னா thirupathi போயிட்டு வந்தால் திருப்பம்ட்டு இங்கேருந்து ஏறி பிடிச்சிட்டு அங்கே போகிறான். ஏன் நமக்கு என்னமோ கடவுளே இல்லாத மாதிரிக்கும். நம்ம ஊர் முழுக்க பத்திரகாளியம்மன் இருக்கிற சொடலமாட கருப்பசாமின்னு அத்தனை சாமி இருக்குது. நம்ம குன்றுதோறும் குடிகொண்ட முருகன் இருக்கிறாரு. கேட்க கேட்பார் இல்லாமல் இருக்கார், ஒரு வேலும் கண்டுக்கிறது இல்லை. ஏறி பிடிச்சிக்கிட்டு ராஜபக்சே சொந்தக்காரன் கோயிலாக இருக்கிற அந்த கோயிலுக்கு போகிறது. அது என்னப்பா தம்பி ராஜபக்சே சொந்தக்காரன் சொல்லிவிட்டா அப்படின்னா, அந்த ஆள் ஊரில் இருக்கிற பாதி பேரை கொண்டுவிட்டாப்புல. அப்படி நடந்துட்டு இருக்கிற அந்த ஆளை இந்தியாவுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்ட்டு தமிழ்நாட்டிலேருந்து பல இளைஞர்கள் போராடிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் ஆந்திராவில் சிவப்பு கம்பளம் வர வச்சு விரித்து வரவேற்கிறாங்க அவர், நீங்கள் வாங்க அப்படின்னு. அவர் ஸ்ட்ரைட்டாக எங்கே போனாப்புலன்னா thirupathi கோயில் தான் போனார். போயிட்டு சாமியை கும்பிட்டார். ஏங்க உங்கள் நாட்டில் அம்பிட்டு சாமி இருக்குது, அந்த கோயிலை பூரா இடிச்சிங்களா, இங்கிட்டேங்க வந்து கும்பிட வந்திருக்கீங்க அப்படின்னு பத்திரிக்கையாளர் கொஞ்சம் இலைமுறை காய்முறையாக கேள்வியை கேட்க அந்த ஆள் ஒரு பதில் செப்புனார். அந்த ஆள் நேரம் என்ன செப்புனார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலை குலதெய்வம் கோயில் அப்படின்னாரு. இந்த சாமியை குலதெய்வம் அப்படின்றாப்புல. அந்த ஆளுக்கு குலதெய்வத்து கோயிலில் என்ன கொடுத்தா நமக்கு என்ன அப்படின்ற கேள்வியை நாம் தமிழ்நாட்டிலேருந்து முதல்ல கேட்கணும். எங்கள் புனிதத்தன்மை கெட்டு போயிருச்சுன்னு எனக்கு பல பேர் கதறாங்க. அப்படி என்னடா உங்களுக்கு புனிதத்தன்மை இருக்குது, என்ன கெட்டு போயிருச்சு, எனக்கு ஒன்றும் புரியலை. நான் ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்க விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, எங்கள் சாமி கிடா சாப்பிடும், பன்னிக்கறி சாப்பிடும், பன்றி மாடன் சாமி பேரே பன்றி மாடன் இருக்கான், பலவேசக்காரன், நல்லா சுடுகாட்டு சாமி என்ன செய்யும், பணத்தை எடுத்து சாப்பிட்டு சொல்ல மாட்டேன் சாமி, பணத்தினுடைய எடுத்து சாப்பிடக்கூடிய சாமியாக தான் கருப்பு சாமி, அப்படி தான் வேட்டையாடி சாப்பிடக்கூடிய சாமியாக இருக்குது. அதனால் எங்களுக்கு எதை கலந்தாலும் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் கலந்துட்டாங்க, அதனால தான் எங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது, எங்கள் மனம் புண்பட்டுடுது அப்படின்னு சில பேர் பேசி தர்றாங்க. உங்கள் மனம் புண்பட்டுதுன்னா பட்டுட்டு போட்டோம், எங்கள் மனமெல்லாம் புண்படலையே, நாங்கள் எல்லாத்தையும் சாப்பிட்றோமே. அப்போ எதையுமே சாப்பிடாத நீ வந்து இதெல்லாத்தையும் கும்பிட்டு எங்கள் சாமியெல்லாம் இதெல்லாம் சாப்பிடுது நாங்களும் சாப்பிட்றேன்னு சொல்கிற நாங்கள் இந்து இல்லைன்னா யாரா நீங்கள்? யார் நீங்கள்? எங்களோட ஒட்டவே இல்லையே, எங்களோட ஒட்டவே இல்லையே, நீங்கள் யார் நீங்கள் அப்படின்ற கேள்வியை நாம் எல்லோரும் கேட்க வேண்டிய அவசியம் வந்திருக்குது. காலம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன், புரிஞ்சுக்கிடுங்க. சரி, இதையெல்லாம் எப்படி நான் சொன்னாலும் உங்களுக்கு என்னுடைய கருத்து வந்து பூமரன்கள் அப்படின்ற மாதிரி தான் தோணும். ஆனால் கொஞ்சம் யோசித்து பாருங்கள், உண்மை கொஞ்சம் கசக்க தான் செய்யும். ஒரு சின்ன வீடியோ கிளிப் போட்டுடுறோம், அதையும் பாருங்கள்.
நாங்களாம் ஏற்கனவே திருப்பதி லட்டு சாப்பிடறது இல்ல. ஏன்னா எல்லாரும் இது பண்றா செய்யறான்றதுனால.
பழம் கைப்பட்டு வர்றதுனால அதெல்லாம் நாங்க சாப்பிட நிறுத்திட்டோம், இதெல்லாம் நாங்க சொல்றதே இல்லை அப்படிங்கிறீங்களே.
ஆமா, தொடறதில்ல,
ஏன் இப்ப நீங்க ஹோட்டல்ல எல்லாம் போய் சாப்பிடறதே இல்லையா? நீங்க இப்ப எதுல கோயிலுக்கு வந்தீங்க?
சாப்பிட்றதில்லை.
நீங்க ஆட்டோல வந்தீங்கல்ல, ஆட்டோல ஒவ்வொரு நாளைக்கும் உங்களுக்கு புது சீட்டா போட்டு கொடுத்துட்டு இருக்கா?
ஆட்டோல வந்தேன். ஆமா,
என்ன வீட்டுல சாப்பாடு சாப்பிடுறது உண்டா இல்ல அதுவும் கிடையாதா?
சாப்பிட்றோமே, ஏன் சாப்பிட மாட்டேன்?
இந்த சோறு காய்கறி இதெல்லாம் சாப்பிடுறீங்க தானே? என்ன அரிசி சாப்பிடுறீங்க?
பொன்னி ராஜபோகம்.
ராஜபோகம் பொன்னி போட்டு சாப்பிடுறீங்களே, ராஜபோகம் என்ன உங்க வீட்டு கொள்ளையிலையா முளைக்குது?
ஆமா. ஆ
அதை ஒரு விளைநிலத்துல பண்ணி, அது ஒரு விவசாயி பண்ணி, அதை ஒருத்தர் மூட்டையா கட்டி, இப்படி பல கம்யூனிட்டிகள் சேர்ந்து பல கைகள் இதுல பட்டதுனால தான் சோறே சாப்பிட முடியுது.
ஆ.
அப்ப மட்டும் உங்களுக்கு அது தோணலையா?
இது வந்து ஒரு சேனலில் parithabangal அப்படின்ற சேனலில் வந்து காமெடி கிளிப்புக்காக எடுத்தது. இந்த காமெடி கிளிப்பு எதனால் தயாரிக்கப்பட்டுச்சுன்னா, மேலே இந்த ரெண்டு மூணு கிழவிங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரி யார் யாரோ என்னென்ன சாதி சமூகம் சேர்ந்தவங்களாம் செய்கிறான், அதெல்லாம் தீட்டாயிருச்சு, நாங்கள் சாப்பிட்றதில்ல அப்படிங்குது. இவ்வளவு நாள் வரைக்கும் thirupathi லட்டில் இப்படித்தான் செஞ்சுட்டு இருக்கேன், நான் சாப்பிட்றதில்லன்னு சொன்னேன். அவங்க ஒரு பக்கம் இந்துன்றாங்க, நாமளும் இந்துன்றோம், எப்படி அப்படின்ற விஷயத்தை நம்ம முதல்ல யோசிக்கணும். இப்போ இந்த parithabangal சேனலில் இந்த வீடியோ போட்ட உடனே இமீடியட்டாக அந்த வீடியோ என்ன செய்யறான், நீக்க வச்சுட்டாங்க. இந்த வீடியோ சோசியல் மீடியா அவைலபிளாக கிடைக்குது, ஃபேஸ்புக்கில் கிடைக்குது, நம்மளும் என்ன செஞ்சோம், டவுன்லோட் பண்ணி இந்த வீடியோ போட்டு விட்டோம். அதை என்ன செய்யறான், முடிச்சு விட்டான். அந்த வீடியோ என்ன செய்யறா, பெர்மனெண்ட்டாக ரிமூவ் பண்ணுறடா அப்படின்னு ரிமூவ் பண்ணிவிட்டாங்க. அவ்வளோ தூரத்துக்கு கம்யூனிட்டி வயலேஷன்ஸ் இருக்குது அந்த வீடியோன்னு காட்டுறான். அப்படி என்னடாண்டா இருக்குன்னு கேட்டால் எங்கள் மனம் புண்பட்டுடுதுன்னு நிறைய பேர் ரிப்போர்ட் அடிச்சிருக்காங்க அந்த சேனலுக்கு. அப்போ இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்க வேண்டியிருக்குன்னா, என் நான் வந்து இப்படித்தான் இருப்பேன், உங்களெல்லாம் தீண்டத்தகாதுன்னு சொல்லுவேன், நவீன தீண்டாமையை உருவாக்குவேன். அதை ஏன் எதுக்குன்ற கேள்வியை நீங்கள் கேட்பீங்களானா, எந்த ரூபத்தில் கேட்டு எங்களை கிண்டல் பண்ணுவீங்களோ அந்த கேள்வியை வைப்பீங்களானா உங்களை நாங்கள் புறக்கணிப்போம். ஆனால் எங்களுக்கு ஒரு பிரச்சனைனா வாங்க இந்துக்களே, ஒடியாங்க இந்துக்களே, ஒன்றா கூடிரும் கூப்பிடுவோம் உங்களை அப்படின்ற மனநிலை தான் இவங்களுக்கு இருக்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன்.
நாம் இந்து தான் அப்படின்னு இந்தியா சொல்லுது. நம்ம என்ன வேணால் இருந்துட்டு போட்டோம். ஒரு கவர்மெண்ட்டு ஒரு இனக்குழுக்களை இதுதான் அப்படின்னு அடையாளப்படுத்தும் போது அதுவாக தான் இருந்தாக வேண்டிய அவசியம் இருக்குது இல்லையா? அந்த சூழ்நிலையில் நாம் இந்து அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க, ஒத்துக்கிறோம், வச்சுக்கிடுவோம். அவங்களும் இந்துன்னு சொல்கிறாங்க. நம்ம வீட்டுக்கு வாங்க கறி குழம்பு சாப்பிட்லாம். தான் இன்றைக்கி கூட எனக்கு திருவிழா தான், திருவிழா முடிஞ்சிச்சு, பத்திரகாளியம்மன் கோவில் திருவிழா முடிஞ்சுது, கறி குழம்பு சாப்பிட்டு தான் முன்னாடி பேசிக்கிட்டு இருக்கிறேன். வாங்க போய் சாப்பிடுவோம், எங்கள் சாமி பத்திரகாளியம்மனுக்கு கிடா வெட்டுறோமே, சுடலமாடனுக்கு கருப்பசாமிக்கு கிடா வெட்டுறோமே வாங்கன்னு சொன்னால் அந்த உயர் சாதி இந்துக்கள் வரமாட்றான். ஏன்டான்னு கேட்டேன்னா அது சிறு தெய்வங்க, எங்கள் சாமி பெருமாள் பெரிய சாமிங்க அப்படின்றான். ஐயடா பெரிய சாமி உங்கள் சாமி மட்டும், பிரம்ம எல்லாம் உங்கள் சாமி தான் பெரிய சாமின்னா அப்போ எங்கள் சாமி யார்? நான் கும்பிட்ற சாமி உனக்கு சின்ன சாமியாக இருக்குது, நீ கும்பிட்ற சாமி பெரிய சாமின்னு ஒத்துக்கணும். ஆனால் நீ நானும் ஒன்று ஒரே இந்துங்கிற, உனக்கு ஒரு பிரச்சனைன்னு நான் குரல் கொடுக்க சொல்கிறேன், போட்டா மயிரே அப்படின்னு சொல்ல தோணுது. ஆனால் உங்களுக்கு தோண மாட்டேங்குது இல்லையா? இங்கிருந்து தான் பிறக்குது அரசியல். நாட்டார் தெய்வங்களை புறந்தள்ளி, நம்முடைய குல தெய்வங்களை புறந்தள்ளி அவன் சொல்லக்கூடிய தெய்வங்களை கும்பிட சொல்கிறான். நல்லா கற்பனை பண்ணி பாருங்கள். அவங்க நம்ம நம்ம கோயிலுக்கு போனால் சாமி ஆடுறோம், குறி சொல்கிறோம், தீ மிதிக்கிறோம், நேர்த்தி கடன் பண்ணுறோம், முளைப்பாரி போடுறோம், மொட்டை அடிச்சுக்கிறோம், காது குத்திக்கிறோம், அலகு குத்திக்கிறோம், இவ்வளோ விஷயங்களும் செய்கிறோம், பாத யாத்திரையே நடந்து போகிறோம். இவ்வளோ விஷயங்களை செஞ்சு ஒரு கோவிலுக்கு வேண்டிக்கிறோம், மடிப்பிச்சை எடுத்து வேண்டுறோம், மண் சோறு சாப்பிட்றோம். இவ்வளோ விஷயங்களை செஞ்சு நாம் இந்து அப்படின்னு நிரூபிக்கிறோம், நம்மளோட குலதெய்வ வழிபாட்டை வச்சுக்கிறோம். ஆனால் இந்த தன்னை உயர் சாதின்னு சொல்லிக்கிற ஏவனும் இந்த வேலைகளை செய்கிறதில்லை. இப்படியெல்லாம் செய்யக்கூடிய இந்த சாமியை கும்பிடுறதும் இல்லை. இப்படியெல்லாம் நாம் கஷ்டப்பட்டு வழிபடுற இந்த சுடலமாடனையோ கருப்பசாமியோ இந்த பெரிய கருப்பையோ பத்திரகாளியம்மனையோ மாரியம்மனையோ இந்த மாதிரியான சாமிகளை இவங்க வழிபடுறதே இல்லை மொத்தத்தில். ஆனால் என்ன சொல்கிறாங்க, நாங்களும் இந்துதேன் அப்படின்றா. தனக்கு ஒரு ஆபத்து வருது, தன்னுடைய அந்த சித்தாந்தத்துக்கு ஐடியாலஜிக்கு ஒரு ஆபத்து வருது அப்படின்னா வாங்க இந்துக்களே, இந்துக்களுக்கு பாதுகாப்பான தேசமாக இது இல்லை, ஓடியாங்க ஓடியாங்கன்னு கூப்பிட்றான் ஊரவே. அப்படின்னா புரிஞ்சுக்கணும், அவன் இங்கே உள்ளவன் இல்லை. இந்த மண்ணோட மக்களோட இத்தனை வருஷ காலம் அகதியாக இங்கே பஞ்சம் பிழைக்க வந்திருந்தாலும் அவன் இந்த நாட்டுக்கானவனா இல்லை, நம்மளோட ஒட்டலை. நம்ம மொழியை கற்றுக்கிட்டான் பேசுனான், அது தமிழ்நாட்டில் இருந்தால் தமிழ் பேசுனான், கேரளாவில் இருந்தால் மலையாளம் பேசுனான், தெலுங்கானா ஆந்திரா கிட்ட இருந்தால் அவன் மொழியை தெலுங்கு பேசுனான். ஆனால் இது வரைக்கும் நம்ம நாட்டோட ஒட்டி போகலை, நம்ம நாட்டுக்கான சிந்தனை அவங்ககிட்ட இல்லை அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். மனம் புண்படுதோ இல்லையோ, திருப்பதி லட்டு விவகாரத்தில் ஒரு விஷயம் மட்டும் எனக்கு புரிஞ்சிருச்சு. அங்கே நடக்கிறது கடவுள் மேலே இருக்க பக்தி நல்லா இல்லை. தேர்தல் வந்துருச்சுன்னு ஒரு வருஷத்தில் எலெக்ஷனில் யார் ஜெயிக்க போகிறா, ஏழு குண்டலா மேலே மேலே இந்த அந்த ராஜபக்சே சொந்தக்காரரோட சாமி மேலே பழியை போட்டு யார் ஆட்சி பண்ண போகிறான்னு முடிவு பண்ண போகிறாங்க. அதுக்கு தான் இது நடக்குது அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிறேன். இது யார் மனமும் புண்பட்டுருச்சுன்னா புண்பட்டு போகட்டும். அப்படி புண்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறவங்க வாங்க எங்கள் ஊர் திருவிழாவுக்கு வாங்க, வாங்க நம்ம எல்லோரும் கருப்பசாமி கோயிலுக்கு கடா வெட்டி சாப்பிடுவோம். ரொம்ப அடிக்கடி திருவிழா வராதுங்கன்னா வாங்க எங்கள் ஊருக்கு போவோம், பக்கத்தில் இருக்கன்குடி மாரியம்மன் கோயில் இருக்குது, எப்போ போனாலும் கிடா வெட்டி சாப்பிடலாம், வாங்க. புண்பட்டிருக்குதா? புண்பட்ட இந்துக்கள் எல்லோரும் வாங்க, கிடால நீங்கள் தான் பிடிச்சிட்டு வரணும், சாப்பிடத்தான் வருவேன், வாரீங்களா? போய் சாப்பிட்டு பார்ப்போம். எல்லாம் சரியாக இருக்குதுங்க. நீங்கள் சொல்கிற உயர் சாதி இந்துக்களே ஒன்றா நம்ம கூட உட்காந்து சமமாக சாப்பிட வச்சிங்கன்னு வச்சுக்கிடுங்களேன், that's all, முடிஞ்சு போச்சு. நீங்கள் சொல்கிற அந்த திருப்பதி லட்டு வாரத்துக்கு மனம் புண்படாமல் மறுபடியும் நம்ம பேசலாம். என்ன புண்பட்டால் புண்பட்டுட்டேன், ரொம்ப புண்பட்டது அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருந்தால் தொங்கிருங்க, இந்தியா விட்டு போயிருங்க. நன்றி.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க, குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க.